பாதுகாப்பாக பயணிப்போம் என்ற துணைப்பொருளின் கீழ் டேக் கேர் வேலை திட்டத்தினூடாக இன்றைய நாளிலும் உங்களை சந்தித்திருக்கிறோம். கிளீன் sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த டேக் கேர் வேலை திட்டமானது இன்று 21வது வேலை திட்டமாக நீர்கொழும்பு நியூஸ்டர் பெண்கள் பாடசாலையிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளிலும் நாங்கள் காலை பொழுதில் எங்களுடைய வேலை திட்டத்தை மிக சிறப்பாக ஆரம்பித்திருந்தோம். குறிப்பாக பாடசாலை மாணவர்களை ஒன்றிணைத்துக் கொண்டு இந்த வேலை திட்டமானது நாடு முழுவதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. 100 வலயங்களில் உள்ள பாடசாலைகளில் தெரிவு செய்து அண்மையில் இருக்கக்கூடிய பாடசாலைகளையும் ஒன்றிணைத்துக் கொண்டு இந்த வேலை திட்டத்தை நாங்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலும் நீர்கொழும்பு நியூஸ்டட் பாடசாலைக்கு ஏராளமான பாடசாலை மாணவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக 600க்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் இன்றைய நாளிலும் இங்கே இணைந்திருக்கிறார்கள். எனவே இந்த பாடசாலை மாணவர்களை இணைத்துக் கொண்டு வீதி போக்குவரத்து சம்பந்தமாகவும் வீதி விபத்துகள் சம்பந்தமாகவும் பலவிதமான தெளிவான விளக்கங்களை எங்களுடைய மாணவர்களுக்காக நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். கருத்தரங்குகள், செயலமர்வுகள் மூலமாகவும் அவர்களுக்கு பல விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கும் இதே நேரம் வீதி நாடகங்களினூடாகவும் பல விடயங்களை அவர்கள் எங்களுடைய மாணவர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே இன்றைய வேலை திட்டமும் மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது.
கிளீன் sri lanka வேலை திட்டத்தினூடாக நடைபெறப்படுகின்ற போக்குவரத்து விதிமுறைகளை மீறுதல் தொடர்பான அறிவுறுத்தல்கள் எமக்கு இன்று வழங்கப்பட்டுள்ளது. அது எமக்கு மிகவும் பயனுள்ளதாக பிரயோசனமாக அமைந்துள்ளது. அதனை ஏற்படுத்தி தந்த வசந்தம் எஃப்எம்மிற்கும் வசந்தம் டிவிற்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
போக்குவரத்து விதிமுறைகளை மீறல் தொடர்பாக எங்கள் கலந்துரையாடப்பட்டது. இந்த அறிவித்தல் எங்களுக்கு பயனுள்ளதாக காணப்பட்டது.
வீதி விபத்துகள், வீதியில் கடக்கும் போது அதற்கு பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் தொடர்பான இந்த கருத்தரங்கு மற்றும் செயலரங்கு என்பன மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. நிகழ்ச்சியினூடாக மாணவர்கள் எமது மிகவும் பயனடைந்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
எனவே இன்றைய நாள் வேலை திட்டமானது மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இன்றும் எங்களோடு கிளீன் sri lanka தலைமையகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், அதே போல எங்களுடைய கல்வி அமைச்சின் அதிகாரிகள், இலங்கை போக்குவரத்து போலீசார், இலங்கை போலீசார், அதே போல இலங்கை மோட்டார் திணைக்களத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், இதர பாடசாலைகளிலிருந்து மாணவர்களை அழைத்து வந்த ஆசிரியர்கள், அதே போல இந்த பாடசாலையில் இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்த அதிபர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த வேலை திட்டத்தை மிக சிறப்பாக நாங்கள் செய்து முடித்திருக்கின்றோம். இன்றைய நாள் நீர்கொழும்பு நியூஸ்டட் பாடசாலை மண்ணிலிருந்து இந்த தகவல்களோடு வசந்தம் செய்திகளுக்காக நான் உங்கள் விஜய்.